குருவே சரணம். திருமணம் என்பார் திருவைகும் நிலையறியார். நிலைநிறுத்த செய்து காட்டிய கோலம் காலமும் நிந்தை தைத்து கமழும். கமழும் மனம் உணர்ந்தால் போதுமா? உயிரின் அம்சத்தை வந்தனம் செய்ய வேண்டாமா? வந்தாரும் வாழ்வில் வந்தணைந்து பின் தொடர் போற்றி செய்திட செயலாக்கம் செலுத்திவிட்டார். செய்வதும் செழுமை மாறா வழுவா நெறி வாழ்வில் உய்ய கொடுத்தார் தவத்தில் தனிகுரு மந்திரம். மந்திரம் மாய நிலையையும் ஐயன் பாதம் அழுத்தி காட்டுவதைக் காண். கண்கொட்டா நித்தியம் தேடியவன் ருசிப்பான். ரசனையின் நன்திறங்கள் நாணயத்திரியார் நற்றம் குடிகொன்று விற்றம் ஏற விதிநிலை செயல்பட்டால் சுணக்கமும் சுயம்பரம் தேடிய தெய்வ நிலையை நிலம் நீங்காருக்கு அருள்வது போல பல முனையும் பதற்றமின்றி பகுத்தவன் பக்கத்திலேயே பலமுக வடிவில் தோன்றி தோகப் பேரணைவை அகத்தில் நிறுத்தி நிலைபேறடைய நீவீர் நிறுத்துக. நின்றனைவார் மாயை மாயவும் மறுஜென்மம் எடுப்பாரோ. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.